Yogam Wellness நேயர்களுக்கு வணக்கம். நம்ம போன வீடியோல சொன்ன மாதிரி இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஃபேமிலி ஒர்க் அவுட். இந்த எக்ஸசைஸ் வந்து பெரியவங்க கூட பண்ணலாம். ஸோ அப்படி பண்ணும்போது பாத்தீங்க அப்படின்னா ஃபன்னா இருக்கும், ரொம்ப ஆக்டிவா இருக்கும் அண்ட் அவங்களுக்குள்ள ஒரு பாண்டிங் இருக்கும். சோ பார்க்கலாம் என்னென்ன அப்படிங்கறத பத்தி. அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நிறைய ஹெல்த்தியான விஷயங்கள் சொல்லி கொடுத்துட்டு இருக்க நம்மளுடைய யோகம் வெல்னஸ் யூடியூப் சேனலை Subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம Subscribe பண்ணி கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் பட்டனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஆஸ் யூஷுவல் வார்ம் அப் பண்ண போறோம். வார்ம் அப் டுகெதர் எல்லாரும் சேர்ந்து பண்ண போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரி நின்ன இடத்துல இருந்தே மார்ச் பாஸ் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அது மாதிரி மார்ச் பாஸ் பண்ணணும். அட் the same time அப்படியே கிளாப் பண்ணிட்டே பண்ணணும். ஸோ இந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்து ஒரு ரவுண்ட் சர்க்கிளாக நின்றுட்டுக்கோங்க ஃபேமிலியில் எல்லாருமே. இந்த மாதிரி மார்ச் பாஸ் பண்ணிட்டு அண்ட் இந்த மாதிரி கிளாப் பண்ணிட்டே பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு 30 செகண்ட்ஸ்க்கு பண்ணுங்க. ஸோ குழந்தைங்களாம் கிளாப் பண்ணிட்டே பண்ணும்போது ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணுவாங்க. ஸோ அடுத்தது சைடில் வந்துட்டு இந்த மாதிரி ஆர்ம் ஸ்விங் பண்ணலாம் சைடில் இந்த மாதிரி. ஸோ ரெண்டு கையிலையுமே சர்க்கிள் மாதிரி இந்த மாதிரி சைடில். ஸோ அதே மாதிரி இந்த மாதிரி ஃப்ரண்ட்ல பண்ணலாம். பேக்வேர்ட் ஒரு 30 செகண்ட்ஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு நெக் ரோல்ஸ் ஃபுல்லாக ஒரு 30 செகண்ட்ஸ்க்கு கிளாக் வைஸ் பண்ணுங்க, ஆன்டி கிளாக் வைஸ் ஒரு 30 செகண்ட்ஸ்க்கு சேர்த்து பண்ணுங்க. ஸோ வார்ம் அப் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணுறது மூலியமா நம்ம பாடியும் மைண்டும் ரொம்பவே ரிலாக்ஸாக இருந்திருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பண்ணுறது மூலியமா நம்ம ரொம்பவே சுறுசுறுப்பாக பண்ணுவோம். அதுவும் நம்ம ஃபேமிலி கூட சேர்ந்து பண்ணும்போது இன்னுமே நம்ம ரொம்ப எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணுவோம். ஸோ ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நின்ன இடத்துல இருந்தே மார்ச் பாஸ் பண்ண போகிறோம். And at the same time நம்மளுடைய முட்டியை வந்து நம்ம லைட்டாக மேலே மேலே தூக்க போகிறோம். கிட்ஸ் பண்ணும்போது அவங்க கிளாப் பண்ணிட்டே பண்ணலாம். இப்படி பண்ணுறது மூலியமா அது சிம்பிளான ஒர்க் அவுட் தான், ஆனாலுமே நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். பிளட் சர்க்குலேஷன்ஸ் ஈவனாக இருக்கும் அண்ட் எனர்ஜி ரொம்ப அதிகரிக்கும். எப்படின்னு பாருங்க. ஸோ இந்த மாதிரி மார்ச் ஃபாஸ்ட் நின்ன இடத்துல இருந்தே இந்த மாதிரி உங்களால் நீஸ் எவ்வளோ தூரத்துக்கு மேலே தூக்க முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு பண்ணலாம். ஸோ கொஞ்சம் ஏஜ்டு பர்சனாக இருக்கவங்க பொறுமையாக பண்ணுங்க. So at the same time kids பண்ணும்போது நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி கிளாப் பண்ணிட்டே இந்த மாதிரி மார்ச் ஃபாஸ்ட் நின்ன இடத்துல இருந்தே பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் எக்ஸசைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்குவாட் அண்ட் ஹைஃபை. உங்க பார்ட்னர் கூட சேர்ந்து நீங்க என்ன பண்ணலாம்னா ஸ்குவாட் பண்ணலாம். கையை வந்து ஹோல்ட் பண்ணிட்டு பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஸ்குவாட் பண்ணிட்டு எந்திரிச்சிட்டு ஹைஃபை பண்ணிக்கலாம்.
ஸோ இது ஏஜ்டு பர்சன்ஸ் பண்ணும்போது அவங்களால என்ன பண்ண முடியாதுன்னா ஸ்குவாட் பண்ணிட்டு எந்திரிக்க முடியாது. ஸோ அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா சேர் யூஸ் பண்ணிக்கலாம். சேர் யூஸ் பண்ணிட்டு சேர்ல உட்காந்து ஸ்குவாட் பண்ணிட்டு எந்திரிச்சு ஹைஃபை பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஸ்குவாட் பண்றது மூலியமா என்ன பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட லெக் வந்து நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும் அண்ட் ஃபேமிலி கூட ஒரு நல்ல பாண்டிங் இருக்கும். ஸோ தேர்ட் எக்ஸசைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபன்னா பண்ணக்கூடிய ஒரு கேமோட பண்ணலாம். கிட்ஸும் அவங்களோட பேரண்ட்ஸும் சேர்ந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு ஃப்ராக் ஜம்ப் மாதிரி, தவக்கலை தாவும் பார்த்தீங்களா, ஃப்ராக் ஜம்ப் பண்ணிருக்கோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி நம்ம பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க முட்டி போட்டு மூவ் பண்ற மாதிரி குழந்தைங்க மேல உட்கார வச்சு இந்த யானை விளையாட்டுலாம் பண்ணுவோம் இல்லையா சின்ன வயசுல, ஸோ அந்த மாதிரி கூட அவங்க பண்ணலாம். அதே வந்து எல்டர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து சும்மா சைட்ல வாக் பண்றது இல்ல ஃப்ரண்ட்ல வாக் பண்றது, ஸோ அந்த மாதிரி வந்து அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஃபன்னோட பண்ணும்போது குழந்தைங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணி பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம இதை எப்ப ப்ளே பண்ணுவோம் அப்படின்னு ரொம்பவே இன்ட்ரெஸ்டா ஈகரா அவங்க வெயிட் பண்ணி இந்த எக்ஸசைஸ் எல்லாத்தையும் பண்ணுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபேமிலியா சர்க்கிளா நின்னுக்கோங்க. ஒரு பலூன் அல்லது பில்லோ வச்சுக்கோங்க. என்ன பண்ண போறீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருக்கிட்டையும் பாஸ் பண்ணி விளையாட போறீங்க. ஸோ ஃபாஸ்டப்பா பாஸ் பண்ண போறோம், ஸ்லோவா கிடையாது. டக்கு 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 டக்குன்னு ஃபாஸ்டா நீங்க பண்ணும்போது ரொம்ப அது வந்து எனர்ஜியா இருக்கும். அண்ட் ரொம்ப சிரிச்சுட்டே வந்து குழந்தைங்களும் சரி எல்லாருமே ரொம்ப சிரிச்சுட்டே ரொம்ப ஃபன்னா எடுத்துப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு ஃபன்னாவும் இருக்கும், அது ஆக்டிவிட்டியாவும் இருக்கும் அண்ட் எனர்ஜி நல்லா பூஸ்டப் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சர்க்கிள் பிரீத் அப். அதாவது ரவுண்டா நின்னுக்கோங்க, ஒவ்வொருத்தர் கையை ஹோல்ட் பண்ணிக்கோங்க. ஹோல்ட் பண்ணிட்டு ஜஸ்ட் இன்ஹேல் எக்ஸ்ஹேல் பண்ண போறோம். கையை பிடிச்சிக்கோங்க. எல்லாருமே அட் the same time ஒரே டைம்ல உட்காரணும். உட்காரும் போது இன்ஹேல் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உட்காரும் போது இன்ஹேல், எந்திரிக்கும் போது எக்ஸ்ஹேல். அதே மாதிரி அவங்க பெரியவங்க பாத்தீங்கன்னா அவங்களால டக்குன்னு உட்கார முடியாது, டக்குன்னு எந்திரிக்க முடியாது இல்லைங்களா? ஸோ அதனால நின்னுக்கிட்டும் பண்ணலாம். உட்காந்து எந்திரிச்சு தான் பண்ணணும்னு இல்லை, நின்னுக்கிட்டும் கைகளை ஹோல்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி இன்ஹேல் எக்ஸ்ஹேல் மட்டும் பண்ணலாம். பிரீத்திங் அப்படிங்கிறது நம்ம மனசுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா காமா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் பிரீத்திங் அப்படிங்கிறது. ஸோ பிரீத்திங் அப்படிங்கிறது எல்லா வயசுல இருக்கக்கூடியவங்களும் பண்ணலாம். ஸோ ஃபேமிலி எல்லாருமே சேர்ந்து ஃபன்னாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கிறதுக்கு நம்ம எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில கடைசியான எக்ஸசைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹெட் சைடு ஸ்ட்ரெச். இந்த ஸ்ட்ரெச் பண்றது மூலியமா உடம்பு முழுக்கவே ஃபிளெக்சிபிளா இருக்கும் அண்ட் அந்த டயர்ட்னஸ் எல்லாமே குறைஞ்சு போயிடுங்க. ஸோ வந்து உங்க கைகளை வந்து இரண்டு கைகளையும் இப்படி கைகளை தலைக்கு மேல கோத்துட்டு இப்படி சைடில் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுங்க. பொசிஷன் வந்துட்டு ரைட் சைட் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணணும். ஸ்ட்ரெச் பண்ணும்போது உங்களுக்கு இந்த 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 ஒரு ஃபீல் தெரியும், நல்ல ஒரு ஃபீல் இருக்கும்.
ஸோ இந்த மாதிரி பண்ணுறது மூலியமா நான் சொன்ன மாதிரி உடம்பு முழுக்கவே ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் அண்ட் டயர்ட்னஸ் வந்து டோட்டலாகவே இருக்காதுங்க. ஸோ இதுதாங்க ஃபேமிலி வெல்னஸ் ரொட்டீன். நான் சொன்ன மாதிரி இந்த எக்ஸசைஸ் எல்லாத்தையுமே நீங்கள் கண்டினியூஸாக பண்ணுங்க. ஃபேமிலி கூட சேர்ந்து பண்ணும்போது ரொம்பவே எனர்ஜெட்டிக்காக இருக்கும், ஆக்டிவாக இருப்பீங்க, ரொம்ப பாண்டிங் இருக்கும். அட் the same time ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்கான ஃபேமிலியாக இருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ வந்து ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ உங்களுடைய கொலீக்ஸ் ஃபேமிலி, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ், உங்களுடைய நெய்பர் ஃபேமிலிஸ் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணலாம். நீங்கள் அவங்க கூட சேர்ந்துமே இந்த ஒர்க் அவுட், இந்த எக்ஸசைஸ் எல்லாத்தையுமே பண்ணலாங்க. ஸோ நம்மளுடைய சேனல்ல பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வீடியோஸ் நம்ம ஹெல்த்தியான இன்ஃபர்மேஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். எந்த மாதிரியான நோய்களுக்கு எந்த மாதிரி உணவுகள் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது நம்ம ரொம்ப ஹெல்த்தியாக நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு எல்லாமே ரொம்ப சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஸோ கண்டினியூஸாக உங்க சப்போர்ட் எங்களுக்கு தேவைப்படுது. ஸோ தொடர்ந்து எங்களுக்கு உங்களுடைய ஆதரவு தேவை. எங்களுடைய சேவை உங்களுடைய நலன் முழுக்க. ஸோ உங்களுடைய நலன் தான் எங்களுடைய ஆதாயம். ஸோ உங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பாக எங்களுக்கு இனிமேலும் தொடர்ந்து வரக்கூடிய எல்லா வீடியோஸ்க்கும் தேவை. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்க நம்மளுடைய யோகம் வெல்னஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸுக்கும் இந்த மாதிரி வீடியோஸை ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் கவிதா. நன்றி.